சின்னம்மா, ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னீங்களே, சொல்லுங்க, என்னது அது? அம்முவை பத்தி தான் சின்ன தம்பி. நீங்க அம்முவை பத்தி அடிக்கடி சொல்றீங்களே சின்னம்மா, நீங்க சொல்ற மாதிரி நடக்குது. எனக்கு அப்பப்ப ஒரு சந்தேகம் வந்துகிட்டே இருக்கு. என்ன சந்தேகம் சின்ன தம்பி? ஒருவேளை அம்முவும் நீங்களும் ஃப்ரெண்டா இருப்பீங்களோ? அம்மு உங்க ஃப்ரெண்டா சின்னம்மா? ரெண்டு பேரும் பேசி வச்சுதான் என்கிட்ட இப்படி விளையாடிட்டு இருக்கீங்களா? அம்முவை பத்தி எனக்கு எல்லாமே தெரியுதுல, அப்ப நான் அம்முவோட ஃப்ரெண்டா மட்டும் தான் இருக்கணுமா? அம்மு வரப்போ வரட்டும்னு நான் சும்மா தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆனா என்னால அவளை பார்க்காம இருக்க முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு. என் அம்முவை நான் எப்ப சின்னம்மா பாக்குறது? என் அம்மு யாரு சொல்லுங்க சின்னம்மா, யார் அம்மு? அது வந்து நான் தான் அம்மு. ஐயோ சின்ன தம்பி என்னாச்சு? அட பாவிகளா, ஏன்டா அப்படி பண்ணீங்க? மேடம் நீங்க தானே சின்ன தம்பி கூட வந்தவங்க, அவருக்கு உடனே ஆபரேஷன் பண்ணி ஆகணும். நீங்க பணத்துக்கு ரெடி பண்ணுங்க. இந்த ஃபார்ம்ல நீங்க ஒரு சைன் போடுங்க. நீங்க பேஷண்ட்டுக்கு என்ன வேணும் மேடம்? நான் அவரோட ஒய்ஃப் தான். என்ன துளசி, சின்ன தம்பி கிட்ட விஷயத்த சொல்லிட்டியா? அக்கா ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. அதை பண்ணது அந்த பவானியோட ஆளுங்க தான். உங்ககிட்ட கொஞ்சம் பணம் இருக்குமாக்கா? நான் ஊருக்கு வந்ததும் உங்களுக்கு திரும்பி கொடுத்துடுறேன். இன்ஸ்பெக்டர் இந்த பணத்தை உங்ககிட்ட கொடுக்க சொன்னாங்கம்மா, இந்தாங்க. சென்னைக்கு போனதுல இருந்து சின்ன தம்பி கிட்ட இருந்து ஒரு போனும் வரலையே துளசி. அவன் பக்கத்துல இருந்தா போனை கொடுமா. சின்ன தம்பி பக்கத்துல ஒரு வேலையா போயிருக்காரு அத்தை, வந்த உடனே நான் பேச சொல்றேன். சின்ன தம்பி நீங்க இப்படி அடிபட்டு கிடக்கிறத என்னால பார்க்க முடியல. நான் தான் உங்க அம்மு சின்ன தம்பி, எனக்கு எல்லாமே நீங்க தானு உங்ககிட்ட சொல்லலாம் தான் நான் வந்தேன். ஆனா அதுக்குள்ள இப்படி ஆயிடுச்சே. நீங்க அம்மு மேல வச்சிருக்க பாசத்தை விட 1000 மடங்கு நான் உங்க மேல வச்சிருக்கேன் சின்ன தம்பி. எனக்கு அது எல்லாத்தையும் கத்தி சொல்லணும் போல இருக்கு. உங்க கூட நான் சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறேன்.